ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது சித்ரா பௌர்ணமி வழிபாடு முறைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். ரொம்ப வந்து விசேஷமானது வந்து சித்ரா பௌர்ணமி. எப்படி பங்குனி உத்திரம் வந்து ரொம்ப விசேஷமானதோ அதே போல் தமிழ் முதல் மாதத்தில் வரக்கூடியது பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி ரொம்பவே வந்து விசேஷமானது. எந்தெந்த கோவிலில் இது விசேஷம், எந்தெந்த தெய்வங்களை வந்து வழிபாடு செய்யலாம், இந்த வழிபாடு செய்தால் என்ன நன்மைகள் என்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். நான் வந்து சுருக்கமாகவே உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். சித்ரா பௌர்ணமி அப்படின்றது வந்து ஒரு விழாவாகவே வந்து ஒரு சில இடங்களில் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. அதாவது வந்து கஞ்சி, அன்னதானம் இந்த மாதிரி கொடுத்து நாடகம் இந்த மாதிரிலாம் வந்து அந்தந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து செய்வாங்க. நிறைய ஊர்களில் வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், சித்ரா பௌர்ணமி அன்று வந்து அன்னதானமும் கஞ்சி சாப்பாடு இதெல்லாம் கொடுப்பாங்க. அன்று இரவு வந்து அந்த பௌர்ணமிக்கு ஏற்றவும் அந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நாடகம் வந்து விடுவாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய ஊர்களில் வந்து இப்போ வரைக்கும் நடைமுறையில் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. இது எதுக்கு அப்படின்னா, இந்த சித்ரா பௌர்ணமி வந்து எதுக்கு அவ்வளோ வந்து சக்தி வாய்ந்த பௌர்ணமி, இதுக்கு என்ன காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுருக்கமாக சொல்ல போனால் யமலோகத்தில் வந்து பாவ புண்ணிய கணக்குகளை வந்து எழுதும் சித்திரகுப்தர் வந்து சித்திரகுப்த நாயனாருக்கு கொண்டாடுகிறார்கள் அப்படின்றது தான் இதனுடைய விளக்கம். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்று வந்து சித்திரகுப்தர் வந்து பாவ கணக்குகளை வந்து பார்ப்பாராம். யார் யார் என்ன பாவங்கள் வந்து செஞ்சுருக்கீங்க, என்ன புண்ணியங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படின்னுட்டு அந்த கணக்கை பார்த்துட்டு உங்களோட வாழ்க்கையில் வந்து நடக்கக்கூடியதை வந்து குறைப்பாராம். நீங்கள் வந்து மேலும் மேலும் பாவங்களை வந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய பாவ கணக்குகள் வந்து அதிகமாகும். இல்லை நீங்கள் வந்து ஒரு சிறிதளவு சில பேருக்கு வந்து நல்லது செய்கிறீங்க அப்படின்னா அந்த பாவ கணக்குலேருந்து ஒரு பாயிண்ட் வந்து உங்களுக்கு குறைப்பாங்களாம். நீங்கள் வந்து இறந்த பிறகு வந்து நீங்கள் வந்து சொர்க்கத்துக்கு போகிறீங்களா நரகத்துக்கு போகிறீங்களான்றது தெரியணும் தெரியணும் இல்லையா? அது மாதிரி வந்து இது வருடத்தில் ஒரு டைம் வந்து சித்ரா பௌர்ணமி அன்று வந்து சித்திரகுப்தர் வந்து அதனுடைய பாவ கணக்குகளை வந்து கண்காணிப்பாராம். அதில் தான் வந்து நீங்கள் என்ன பாவம் புண்ணியங்கள் செய்தாலும் அன்று போயிட்டு அன்ற சித்ரா பௌர்ணமி அன்று வந்து சிவன் கோவில் வழிபாடு, சித்திரகுப்தர் வழிபாடு, இன்னும் இன்னும் பல கோயில்கள் இருக்குது. இப்போ வந்து கள்ளழகர் வைகை ஆற்றில் வந்து இறங்குவாங்க இல்லையா, அந்த கள்ளழகர் வழிபாடு, முருகருடைய வழிபாடு, மெயின் வந்து பார்த்திங்கன்னா சிவன், சிவனும் சித்திரகுப்தர், அடுத்து நாராயணர். இந்த கோவில்களில் வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். சிவன் கோவிலில் வந்து மலை பகுதிகளில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு கிரிவலம் சுற்றி வர்றது ரொம்பவே நல்லது. நம்மளுக்கு கிரிவலனவே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடியது திருவண்ணாமலை. எல்லாரும் அந்த நாள் அன்று திருவண்ணாமலைக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கும். பொருளாதார சூழ்நிலை ஏதோ ஒரு சில காரணங்களால் வந்து போக முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்கள் ஊர் எல்லைகளில் இருக்கக்கூடியது இல்லை உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் வந்து வழிபாடு செய்யலாம். மலை இருந்தால் தான் போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருந்தால் போங்க, இல்லைன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சுயம்பு கோயிலாக இருக்கலாம், சிவன் கோயில், லிங்கேஸ்வரராக இருக்கலாம். எந்த சிவன் கோயிலாக இருந்தாலும் அந்த ஆலயத்தில் போயிட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அன்று உங்களால் முடிந்தது அன்னதானமாக வந்து நீங்கள் அங்கே இருக்கிற மக்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுடைய பாவ கணக்குகளை வந்து அதிலேருந்து சித்திரகுப்தர் வந்து குறைப்பார். இதுதான் வந்து ஐதீகம். இதுதான் வந்து சித்ரா பௌர்ணமின்றது மக்கள் வந்து அதிக அளவில் வந்து திருவண்ணாமலையில் வந்து கூட்டம் கூடுறதுக்கு காரணமே இதுதான். அங்கே போக முடியாத நபர்கள் மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா, இல்லை மதுரை சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க வந்து கள்ளழகர் வந்து ஆற்றில் இறங்குவாங்க. அன்றைக்கி வந்து ரொம்பவே விசேஷமானது மதுரையில் சித்ரா சித்ரா பௌர்ணமி அன்று. அன்று போயிட்டு உங்களுடைய தரிசனமும் உங்களுடைய வழிபாடும் நீங்கள் வந்து தொடங்கலாம். அன்று முழு நேரமும் அதனுடைய கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வரை உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நல்லது நடக்கணும் அப்படின்றது வேண்டிக்கோங்க. அந்த நாளில் வந்து அங்கேயும் வேண்டிக்கிட்டாலும் உங்களுடைய பாவ கணக்குகள் வந்து குறையும். இதே போல் தொழில் சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் அன்றைய தின் தினத்தில் வந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். அப்படி வேண்டிக் கொள்வது உங்களுக்கு சிறந்த பலனை வந்து தரும். இது நீங்கள் தொடர்ந்து நம்பி செய்யலாம். சிவன் கோவிலை தவிர சித்திரகுப்தர் கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து தெரிந்ததை நான் சொல்கிறேன். உங்கள் ஏரியாவிலையோ இல்லை உங்களுடைய மாவட்டத்தில் எங்கேயாவது இருந்தால் யாராவது விசாரித்து நீங்கள் போங்க. அப்படி இல்லைன்னா நான் சொல்லக்கூடிய இடத்துக்கும் நீங்கள் போகலாம். அந்த ஏரியாவுக்கு பக்கம் இருக்கீங்க அப்படின்னா முதல்ல வந்து மதுரை மாவட்டத்தில் வந்து திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் வந்து நுழைவு வாயிலே வந்து மன்மதன் ரதி பிரகாரம் பக்கத்தில் வந்து யம தர்மராஜாவுடன் சித்திரகுப்தர் ஒரு தூணில் வந்து காட்சி அளிக்கிறார். அதை போனீங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்து வேறு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தேனி மாவட்டத்தில் கோடாங்கிப்பட்டி அந்த ஊரில் வந்து சித்திரபுத்திர நாராயணர் என்ற பெயரில் வந்து கோவில் வந்து கட்டியிருக்காங்க. அங்கேயும் கோயில் வழிபாடு முறைகள் இருக்குது. அங்கேயும் அன்று வந்து சித்ரா பௌர்ணமி அன்று வந்து நீங்கள் போகலாம். இது வந்து முற்றிலும் பௌர்ணமி பௌர்ணமிக்கு வந்து போனால் நல்லதான்னு கேட்டிங்கன்னா எல்லா பௌர்ணமியை விட சித்ரா பௌர்ணமிக்கு அன்று தான் ரொம்பவே சிறந்தது. ஏன்னா சித்ரா பௌர்ணமி அன்று தான் வந்து சித்திரகுப்தர் வந்து பாவ புண்ணிய கணக்குகளை வந்து எழுதுவார். அப்படி நீங்கள் அந்த கோயிலில் போயிட்டு வழிபாடு செய்யும் போது உங்களுடைய வழிபாட்டை வந்து ஏற்றுக்கிட்டு உங்களுடைய பாவ கணக்குகள் எவ்வளோ இருக்குது என்னன்றது அப்போ வந்து எழுதி வைப்பார். இதுதான் வந்து புராணத்தில் சொல்லக்கூடியது.
இறை நம்பிக்கையோடு கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். ஏன்னா நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாதையோ வந்து ஒரு சில தவறுகள் வந்து செய்திருப்போம். அந்த செய்த தவறுகளை வந்து நம்ம மன்னி நம்ம வந்து மனதார வந்து செஞ்ச தவறு ஏற்றுக்கினுப்போம். அப்படி ஏற்றுக்கொள்ளாத தவறுகளும் இருக்கும். அந்த ஏற்றுக்கொள்ளாத தவறுகளை வந்து இந்த மாதிரி ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலையில் வந்து ஒரு சில வழிபாடு முறைகள் நம்மளுக்கு வந்து அமையுது அப்படின்னா அந்த வழிபாடு முறைகளும் அந்த உடைய நாளும் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இரண்டாவது, நம்ம வந்து ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வந்து எல்லாருமே வந்து இறந்து போகக்கூடிய மனிதர்கள் தான். அப்படி இருக்கும்போது நாம் வந்து இறந்த பிறகும் நம்மளுடைய பூலோகத்துலேயும் சரி நம்ம வந்து நல்ல ஒரு இடத்துல போயிட்டு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சித்திரகுப்தர் வழிபாடை வந்து நீங்கள் செய்யுங்க. எல்லாரும் மறக்காமல் சித்ரா பௌர்ணமி அன்று இந்த கோயில்களில் போயிட்டு உங்களால் முடிஞ்சதை வழிபாடு செஞ்சு அன்னதானமாக வந்து கொடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் வந்து சந்திக்கலாம். நன்றி.